அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனின் அருளால் எல்லா விதமான பாக்கியமும் பெற்று உச்சபட்ச தலைவராக இருந்த இபிலீஸுக்கு, ஷைத்தானுக்கு ஆதமை பார்த்து அந்த ஒரு நிமிடம் ஏற்பட்ட அந்த பொறாமை தான் அவனுடைய வாழ்க்கையை இழிவடைந்ததாக மாற்றிவிட்டது என்பது அல் குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நடந்த அந்த போட்டியில் ஏற்பட்ட ஒரு சின்ன பொறாமை தான் இறுதியாக கொலையில் வந்து விழுந்து இன்று வரை அவர் பழிப்பிற்குரியவராக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதும் அந்த ஒரு சில நிமிடங்கள் ஏற்பட்ட அந்த பொறாமையினுடைய விளைவுதான். ஆக ஒரு மனுஷனுக்கு பொறாமை எதை பார்த்து அவன் பொறாமைப்படுகிறானோ அதுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை காட்டிலும் பொறாமை கொள்ளக்கூடிய நபருக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புங்கிறது அதிகபட்சமாகவே இருக்கிறது. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு இப்னு மாஜாவில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல் ஹசது பொறாமை யஅகுல் அல் ஹசனாத், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும், நன்மைகள்னா என்ன, சந்தோஷங்கள், இன்பங்கள், அமலியத்தின் மூலமாக வணக்க வழிபாடுகளின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் தின்று தீர்த்துவிடும். எப்படி? கமா யகுலுன்னாரு அல் ஹதப, விறகை எப்படி நெருப்பு எரித்து தின்று விடுகிறதோ, ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுகிறதோ, அதுபோல நீ மற்ற நபர்களின் மூலமாக பார்த்து ஏற்படக்கூடிய அந்த பொறாமை இருக்குதுல்ல, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷத்தையும் தொலைத்து விடும், நன்மைகளையும் தீர்த்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, பொறாமை ஏன் ஏற்படுகிறது? நம்மளை காட்டிலும் மற்ற நபர்கிட்ட அதிகபட்சமாக நம்ம அருள் இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறதுனால தான் ஏற்படுது. சஹீஹுல் புகாரில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, உன்னை காட்டிலும் குணத்தாலும் செல்வத்தாலும் ஒரு நபர் சிறந்தவராக இருப்பதை நீ பார்த்து விட்டா அந்த இடத்துல உன்னோடுக்கு கீழ் உண்டான அந்த நபரை யோசிச்சுப்பார், இவரை காட்டிலும் இறைவன் எனக்கு எவ்வளோ சிறப்பு படுத்தியிருக்கிறாங்கிற அந்த எண்ணம் வரும், பொறாமை நீங்கிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே சஹீஹ் முஸ்லீம்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க, இது போன்று உண்டான அந்த காரியங்களில் உனக்கு மேல் உண்டான நபர்களை பார்க்காத, உனக்கு கீழ் உண்டான நபர்களை நீ பார்த்துக்கொள். ஏன்னு சொன்னால் அதுதான் அஜுதுர அல்லா தசுர நேமத்தல்லா, அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த நேமத்தை தாழ்வாக நினைக்காமல் இருப்பதற்கு உயர்ந்த ஒரு விஷயமாக இருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.